என்ன சாந்தி, இதெல்லாம் எடுத்துட்டு உள்ள போயிடலாமா கோயில் உள்ள? ஆ ஆமாங்க அண்ணி, இதெல்லாம் எடுத்துட்டு போய் உள்ள வச்சிருவோம். பூசாரிக்கு சொல்லி அனுப்பியிருக்கேன், வந்துருவாரு. அவர் வரதுக்குள்ளார நம்ம பொங்கலை வச்சிருவோம், சரிங்களா? ம் அதான் சாந்தி கரெக்ட். இதை எடுத்துட்டு போய் நம்ம கோவில் உள்ள வச்சுட்டு பொங்கல் வைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்புறம் பூசாரி வேற ஏதாவது கேட்டிருந்தாரா? ம் ஆமாங்க அண்ணி, பொண்ணு மாப்பிள்ளலாம் வந்திருக்காங்களான்னு கேட்டாரு. இந்த மாதிரி சொன்னேன், ஒரு பொண்ணு ஒரு மாப்பிளையும் வரல அப்படின்ற மாதிரி. உடனே அவர் என்ன சொன்னாருன்னா, பேர் மட்டும் எழுதி வைங்க ஒரு பேப்பர்ல, நான் வந்து என்ன ஏதுன்னு பார்த்து நாலு கிழமையை குறிச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காரு அண்ணி. என்ன என்ன நடக்குதுங்க? யாருக்கு கல்யாணம் பேச வந்திருக்காங்க? பொண்ணு மாப்பிள்ளை வரலன்றாங்க, ஒரு பொண்ணு ஒரு மாப்பிள்ளை வரலன்றாங்களே. சாந்தி அக்கா நம்ம கிட்ட எதுவுமே சொல்லலையே. நம்ம சாந்தி அக்கா கிட்ட கேட்டு பார்ப்போமா? இப்ப கேட்க வர முடியுமான்னு தெரியலையே, பார்வதி அக்கா வேற இருக்காங்க. சரி, சாந்தி அக்கா தனியா கிடைக்கும் போது கண்டிப்பா கேட்டுடணும். சுமதி, என் மாதிரி சுமதி. ஆ சொல்லுங்கக்கா. எங்கம்மா ரித்து, அரவிந்த், கார்த்திக், அனன்யாலாம்? அது ஒன்றும் இல்லைங்கக்கா, அங்கே ஏதோ தண்ணி இதெல்லாம் இருக்காமா, அதனால நான் சுத்தி பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு நாலு பேரும் போயிருக்காங்கக்கா. சரி போயிட்டு வாங்கன்னு நானும் அனுப்பி விட்டுட்டேன். ம் சரிம்மா, அதுவும் சரிதான். அவங்க எல்லாத்தையும் சுற்றி கித்தி பார்த்துட்டு வரட்டும், நம்ம அதுக்குள்ள பொங்கலை வச்சிருவோம். பொங்கலை வச்சு முடிக்கிறதுக்காட்டியும் பூசாரியும் வந்துருவாரு. வந்துட்டாருன்னா என்ன ஏதுன்னு பேசிட வேண்டியதுதான். சாமியை கும்பிட்டுலாம், சரிங்களா? ம் சரிங்கக்கா. இப்போ தட்டெல்லாம் எடுத்துட்டுமா? எடுத்து உள்ள போய் உள்ள எடுத்துட்டு போயிடலாமாக்கா? ம் ஆமா சுமதி, ஆளுக்கு ஒரு தட்டா தூக்குவோம், எடுத்துட்டு உள்ள போயிட்டு கோவில் உள்ளார வச்சுட்டு பொங்கல் வைக்கிற வேலையை பார்ப்போம். ஆ சரிங்கக்கா.
மேடம் என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஏன் மேம் அப்படி கேட்குறீங்க? இந்த இடம் எவ்வளோ அழகா இருக்குல்ல, அதான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஐயோ, நீங்க பாருங்க, நீங்க பாருங்க. இந்த இடம் பாக்குறது தானே இப்ப ரொம்ப முக்கியம். நீங்க பாருங்கம்மா, நீங்க பாருங்க. நான் பக்கத்துல கையை கட்டிக்கிட்டு அமைதியா நிக்கிறேன். என்ன?
என்ன மாமா கோவமா படுறீங்க?
சீ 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 சீ, நான் ஏம்மா கோவப்பட போறேன்? எனக்கு கோவமே வரல. நீங்க அழக ரசிங்க.
இல்ல நீங்க கோவமா தான் இருக்கீங்க தெரியுது. எதுக்கு கோவமா இருக்கீங்க?
ஐயோ என் செல்லமே, ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குறீடி. உன்னை என்னதான் நான் பண்றது? பின்ன என்னடி, உன் கூட இருக்கலான்னு தானே இங்க வந்தது. நீ என்னடானா அழகா ரசிக்கிற மாமா அப்படின்னு சொன்னா எப்படி? என்கிட்ட பேசுவ, என்ன ரசிப்பேன்னு பார்த்தா அழகா ரசிக்கிறேன்றிடி.
ம் சீ போங்க மாமா.
ஐயோடா, என் பொண்டாட்டிக்கு வெக்கலாம் வருதே.
மாமா அப்புறம் நானும் பொண்ணு தானே, எனக்கும் வைக்கலாம் வராதா என்ன?
ம் வரணும் தான். ஆனா அது மாமா கிட்ட எல்லாம் வரக்கூடாதுடி. மாமா பக்கத்துல இருக்கும்போது மாமாவை கட்டி பிடிச்சிக்கின்னு வெக்கலாம வந்து முத்த கொடுத்து பேசணும்டி.
ரொம்ப தான் ஆசை உங்களுக்கு. நடக்கும், நடக்காமலாம் இருக்காது, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம். ஆ மாமா என்ன பண்றீங்க?
என் பொண்டாட்டியை என் பக்கத்துல வச்சுக்கிறேன்.
<laughs> ரொம்ப தான். யாராவது வர போறாங்க, பார்த்தாங்கன்னா அவ்வளோதான் நம்ம.
பார்க்கட்டும்டி, அப்படியாவது இங்கேயே தாலியை கட்டி இப்படியே எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவேன் பாத்துக்க.
<laughs> ம், ரொம்ப ஆசைதான், கொஞ்சம் பொறுக்க மாட்டீங்க.
எப்படிடி பொறுக்க முடியும்? இப்படி ஒரு பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டு தொடக்கூடாது, பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு எங்களுக்கு ரூல்ஸ் போட்டா நான்லாம் எப்படிடி இருக்க முடியும்?
ம், இருந்துதான் ஆகணும் கல்யாணம் வரைக்கும். அதுக்குள்ள முந்திக்க கூடாது, பார்த்துக்கோங்க.
ம் மாமா முந்தணும்னு நினைச்சேன்னா எப்பயோ முந்திட்டு இருப்பேன்டி பொண்டாட்டி. இவ்வளோ தூரம்லாம் அமைதியா இருக்க மாட்டேன். மாமா உன்னை பாவம் பார்த்து தான் சும்மா விட்டுருக்கேன்.
போங்க மாமா, நீங்க இப்படி பேசாதீங்க, தப்பு.
அப்படிலாம் நீ பண்ணாதடி, நான் மாமா வேற மூடுக்கு போயிடுவேன்.
ஐயோ மாமா, நம்ம கோவிலுக்கு வந்திருக்கோம் தெரியுமா இல்லையா? கொஞ்சம் உங்க வாழை சுருட்டிட்டு அமைதியா இருங்க.
ம் சரிடி, நானே உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். ஆமா, என்ன இந்த திடீர்னு கோவில் பிளானு என்ன?
ம், அதான் மாமா தெரியல என்னன்னு. அம்மா அப்பா நைட்டு பேசியிருந்தாங்க போல இருக்கு. அத்தை வந்து சொன்னாங்க, நிம்மி அனன்யா நாளைக்கு ரெடி ஆயிருங்க, நம்ம கோவிலுக்கு போகணும், பொங்கல் வைக்கணும், அப்புறம் எதை பற்றி பூசாரி கிட்ட கேட்கணுமா, ஏதோ டேட் ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ஏதோ சரியா தெரியல மாமா.
ஏண்டி பொண்டாட்டி, அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க கூடாது நீனு. எதுக்கு கோவிலுக்கு வந்திருக்காங்க, என்ன விஷயம்? ஒருவேளை உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ண போறாங்களோ?
ம், ஆமாம் மாமா, ஆமாம். கல்யாணத்தை முடிச்சுட்டு நம்மளை கையோட ஜோடியாக ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ம் சரிடி சரிடி, அப்படின்னா ஓகே தான். இன்னைக்கு கல்யாணமா நாளைக்கு கல்யாணமா? ஏன்னா நாளைக்கு கல்யாணம்னா நாளைக்கு நைட்டு தானே ஃபர்ஸ்ட் நைட்டு. இன்னைக்கே கல்யாணம் வைக்க சொல்லிடி, அப்பதான் இன்னைக்கு நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்டு நடக்கும்.
ஐயோ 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 ஐயோ, ஏன் மாமா இப்படி இருக்கீங்க? இப்ப பாரு அதே நினப்புல நீங்களும் இப்படிதான் இருக்கீங்க. அங்க பாவம் நிம்மி ஒருத்தி மாட்டிட்டு இருக்கா அருண் மாமா கிட்ட. அருண் மாமாவும் அப்படிதான் இருக்காங்க போல இருக்கு. ரொம்ப கஷ்டம் மாமா, உங்களுக்கெல்லாம் வாக்குப்பட்டு நாங்க என்ன பண்ண போறோம்னு எங்களுக்கே தெரியல மாமா.
என்னடி, எங்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு? அதை விட முக்கியமான வேலை சொல்லு.
ம், உங்களுக்கு ரொம்ப ஏத்தம் தான் மாமா. பாவம் அங்க நிம்மி என்ன படுறா என்ன பாடுபடுறான்னு தெரியல.
ஏய் ஏய் ரொம்ப பேசாதடி. அப்படிலாம் எல்லா டைமும் நாங்கள் ஒரே மாதிரியே இருக்க மாட்டோம், அதையே நினப்போடவே இருக்க மாட்டோம். உங்களுக்கு எதுனா ஒன்றுனா ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்போண்டி. அங்கே என் சகலையும் நிம்மி அப்படிதான் பார்த்துக்குவான். ஆனால் அருணுக்கு தெரியுமான்னு தெரியலையே. தெரிஞ்சா கேர் பண்ணி பார்த்துப்பான், தெரியலன்னா அவன் சேட்டையை தான் காட்டுவான். தெரியல, பார்ப்போம்.
ம், ஆமா ஆமா மாமா, உங்க வார்த்தைகளெல்லாம் தண்ணியில தான் எழுதி வைக்கணும்.
என்னடி பொண்டாட்டி இப்படி சொல்லிட்டேன்? எப்பவுமே ஆம்பளைங்க அதே நினப்புல இருக்க மாட்டாங்கடி. கொஞ்சமாவது அவங்கள நல்லவங்கன்னு நம் நம்புங்கடி.
அவங்களுக்கும் உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் தெரியும், உங்களுடைய வலி வேதனைகளும் புரியும். அதனால எல்லா டைமுமா சேர்ந்துக்கிட்டு இருப்போம். அப்படிலாம் இல்லடி பொண்டாட்டி. உனக்கு அந்த மாதிரி எதுனா ஒண்ணுன்னா மாமா ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பேன்டி, புரியுதா? உன்னை ஒரு வேலை செய்ய விட மாட்டேன். எல்லாமே மாமாவே செய்கிறேன். அதை விட மாமாக்கு வேற என்னடி வேலை இருக்கு? உன்னை பார்த்துக்கிறத விட என் பொண்டாட்டி உனக்கு எதனா ஒண்ணுன்னா நான் தானடி பார்த்துக்கணும்.
ம் இப்பெல்லாம் நல்லா தான் மாமா பேசுறீங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் இப்படி நடந்துப்பீங்களான்ட்டு தெரியலையே. ஒருவேளை
பொண்டாட்டி, இப்படி நம்பிக்கை இல்லாமலாம் மாமா கூட இருக்கக்கூடாது. மாமாவை நம்புடி. மாமா தாண்டி உன்னை பார்த்துக்க போறவனே. மாமா மட்டும் இல்லைன்னா என் பொண்டாட்டி இல்லை அந்த அளவுக்கு வச்சிருப்பேன், பார்த்துக்க. மாமாவை நம்பி என் பின்னாடி வரலாம், ஓகேவா? என் பொண்டாட்டியை எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்குவேன். ஏன் உன்னை ஒரு மகாராணி மாதிரி பார்த்துப்பேன்டி. அதை விட வேற என்னடி எனக்கு இருக்கு?
மாமா எனக்கு தெரியாது உங்களை பத்தி, நான் சும்மானா சொன்னேன். நீங்க அதை நிஜமா நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரியாதா மாமா உங்களை பத்தி? நீங்க என்னை எப்படி பார்த்துப்பீங்கன்னு தெரியாது. இப்பவே இப்படி தாங்குறீங்க, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி பார்த்துப்பீங்கன்னு எனக்கு தெரியாது மாமா.
அப்படி சொல்லுடி என் பொண்டாட்டி. இப்படி சொல்லிட்ட பிறகும் என் பொண்டாட்டிக்கு எதுவுமே கொடுக்கலாம் எப்படி?
ஆ மாமா கோவிலுக்கு போறோம், கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்க வாழை சுருட்டி பாக்கெட்டுக்குள்ள போட்டுட்டு வாங்க.
லவ் யூடி பொண்டாட்டி.
புத்தகத்தில் இல்லா இன்பம் கற்று வைப்போமா? முத்தம் தரா இடங்கள் கண்டு முத்தம் வைப்போமா?
என்ன அரவிந்த், எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
ஏமா என் கூட வரதுக்கு உனக்கு பயமா இருக்கா என்ன?
ம் ரொம்ப அரவிந்த் உங்களுக்கு அப்படிலாம் இல்ல. சாமி கும்பிட எல்லாரும் அங்க இருக்காங்க, நீங்க என்ன மட்டும் இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்க, யாராவது எதாவது நினைக்க மாட்டாங்க?
அதெல்லாம் யாரும் நினைக்க மாட்டாங்கடி. கார்த்திக் அனன்யாவும் வந்துட்டாங்கல்ல, அப்ப நம்ம நாலு பேர் ஒன்னாதான் இருப்போம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படியே நம்மளை பத்தி எதனா நினைச்சாலும் அவங்களுக்கு தெரியணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். இது மூலியமா தெரிஞ்சுட்டு போட்டுமே வீடு.
ம் அது என்னமோ கரெக்டு தான் அரவிந்த். ஆமா நேற்று கூட அம்மா கால் பண்ணாங்க, நீங்க அம்மா அப்பா கிட்ட பேசிட்டீங்களான்னு கேட்டாங்க. என்ன அரவிந்த், எதனா பேசுனீங்களா?
ம் ஆமா ரித்து, நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். இதோ இங்கே கோவில் முடிஞ்சிட்டோம், முடிஞ்சு வீட்டுக்கு போவோம் இல்லையா? வீட்டுக்கு போனோடனே முதல் வேலையே அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் நம்மளை பற்றி சொல்கிறது தான். அருண்கிட்ட ஆல்ரெடி சொல்லியாச்சு, அருணுக்கு தெரியும். கார்த்திக்கும் வந்து பேசுறேன்னு சொல்லியிருக்கான். பார்ப்போம், நான் முதல் பேசி பார்க்குறேன், என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன்டி.
ம் கொஞ்சம் சீக்கிரம் பேசுங்க அரவிந்த். ஏன்னா அம்மா கொஞ்சம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, அவங்களும் எப்படி வெயிட் பண்ணுவாங்க எவ்வளோ நாளைக்கு, அதனால தான் அம்மா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் பேசுங்க அரவிந்த்.
ம் புரியுதுமா, கண்டிப்பாக. இதோ கோவில் முடிச்சு வீட்டுக்கு போயிடுவோம் இல்லையா? போனதும் முதல் வேலை நம்மளை பற்றி அவங்க கிட்ட பேசுறது தான், ஓகேவா? சந்தோஷமா இருடி, கண்டிப்பாக நான் பேசிடுவேன்.
ம் சரிங்க அரவிந்த், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, என்ன இவ்வளோ அர்ஜென்ட் பத்துறேன்னு.
சே சே என்னடி இப்படி கேட்குறேன்? எனக்கும் நமக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு தானே எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நமக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகாதானே நீ என் கூடவே இருக்க முடியும். இந்த மாதிரி திருட்டுத்தனமாக பார்த்துக்க வேணாம், திருட்டுத்தனமாக பேசிக்க வேணாம். அப்புறம் நீ எப்போ வருவே எப்போ வருவே, நீ எங்கே வேணாம். எல்லாத்த விட
அரவிந்த் உங்களை போங்க, வாய் மூடுங்க.
என்னடி உண்மையை தானடி சொல்றேன், அம்மா தானே?
சீ போங்க அரவிந்த், நீங்க முதல்ல நம்ம கல்யாணத்தை பத்தி பேசுங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரிடி, கண்டிப்பா பேசுறேன் சரியா?
ம் சரிங்க அரவிந்த். ஆமா, திடீர்னு என்ன இந்த கோவில் பிளானு? எதுக்கு அரவிந்த் கோவிலுக்கு வந்திருக்கீங்க?
ஆமாம்மா, அதான் என்னன்னு தெரியல. நானும் அம்மா கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், கேட்கறதுக்கு டைம் இல்லை பார்த்துக்க. நேற்று நைட்டு வந்து சொன்னாங்க, அந்த டைம் உங்ககிட்ட ஃபோன் பேசிட்டு இருந்தேன்னா அதனால சரிங்கம்மான்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சிட்டேன். இல்லைன்னா அப்பவே கேட்டிருப்பேன் நான். என்ன விஷயம்னு தெரியல, ஏதோ பேசிட்டு இருந்தாங்க, பட் எனக்கும் கிளியரா தெரியல. சரி இதோ இப்போ போனா தெரிஞ்சிடும்ல, போய் பார்த்தா என்ன ஏதுன்னு புரிஞ்சிடும்ல.
ம் ஆமா அரவிந்த். சரிங்க, நம்ம போலாமா? ஒருவேளை நமக்காக அங்கே வெயிட் பண்றாங்களோ என்னமோ. போலாங்க, தேட போறாங்க.
ம் போகலாம் போகலாம் தான். போறதுக்கு முன்னாடி
அரவிந்த் பிச்சிடும் பிச்சு, நம்ம கோவிலுக்கு வந்திருக்கோம், அதனால கொஞ்சம் அமைதியாக இருங்க சரியா? எதுவும் ராகெல்லாம் வலிக்க வேண்டாம், அமைதியாக என் பின்னாடி வாங்க.
இல்லடி, நம்மளே எப்பயோ ஒரு டைம் தான் இந்த மாதிரி பார்த்துக்கிறோம், சின்னதாக ரொமான்ஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கும் கோவில் அது இதுன்னு தடை போட்டா எப்படி?
அரவிந்த் வேண்டாம், சொன்னா கேளுங்க. நம்ம கோவிலுக்கு வந்திருக்கோம், அதுவும் என்ன விஷயமானே தெரியல வேற. வந்த காரியம் நல்லபடியாக நடக்கணுமா இல்லையா? அதனால நம்ம கொஞ்சம் அடக்கமா இருக்கணும், புரியுதுங்களா? அமைதியா வாங்க.
ம் சரிடி, நீ உத்தரவு போட்டா நான் செய்ய போறேன், போதுமா? அதுபடியே நடந்துக்கிறேன். இப்போ இல்லைன்னா என்ன, கோவில்லேருந்து வீட்டுக்கு போறதுக்குள்ள கண்டிப்பா எதனா வாங்கிடுவான் இந்த அரவிந்த்.
நீங்களாம் திருந்தவே மாட்டீங்க. வாங்க போலாம்.
மனம் முடியலாம், நம் காதல் முடியுமா? நீ பார்க்க பார்க்க காதல் கூடுதே.
ம் சரி, சாம்பார் வச்சிருவோம். சாம்பாரை வச்சுட்டு எதனா ஒரு பொரியலை பண்ணுவோம். இன்னைக்கு ஒரு நாள் மாம்சை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்க சொல்லுவோம். ஏன்னா ரொம்பலாம் ஸ்ட்ரெயின் பண்ணி நம்மளால இப்போதைக்கு எதுவும் செய்ய முடியாது. எதையாவது சொல்லி இந்த மாம்சை சமாளிக்க வேண்டியதுதான். ஐயோ, ஒருவேளை மாம்சுக்கு சாம்பார் பிடிக்கலனா? சி, அவரே ஆசைப்பட்டு என்னைக்கோ ஒரு நாள் தான் நம்ம கிட்ட கேட்குறாங்க. நிம்மி, அவருக்கு என்ன பிடிக்குதோ அதையே செஞ்சு கொடுத்துருடி. இந்த வழி தானே, இதெல்லாம் ஒரு வழியா நமக்கு. பார்த்துக்கலாம். மாம்சம் வந்துட்டோம், என்ன வேணும்னு கேட்டுட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்துருவோம்.
ஏண்டி ஏண்டி இப்படி இருக்க? என்கிட்ட சொல்றதுக்கு என்னடி உனக்கு? இதுல நான் ஆசைப்பட்டதை செஞ்சு தரணும்னு நினைக்கிறா பேர் இந்த வழியிலையும். சாரிடி.
ஐயோ, மாம்ஸ் வந்துட்டாப்புல இருக்கே. சரி, என்னன்னு கேட்பேன். என்ன மாம்ஸ், அதுக்குள்ள சமையல் ரெடி ஆயிடுச்சுன்னா கேட்க வந்திருக்கீங்க? மாம்ஸ், இதெல்லாம் உனக்கே அநியாயமா இல்லை? கொஞ்ச நேரமாவது வெயிட் பண்ணியா, அப்பதான் நான் சமைக்க முடியும். இப்பதான் அரிசியை ஊற வச்சிருக்கேன். நீ உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, நான் அதையே சமைச்சு கொடுக்கறேன் சரியா? ஆனா ஒரு ஹாஃப் அன் ஹவராவது வெயிட் பண்ணியா, கண்டிப்பா சீக்கிரம் செஞ்சிருவேன் சரியா?
ம் எனக்கு சிக்கன் குழம்பு வச்சிரு, ஓகேவா? மட்டன் வாங்கி தரேன், ஃப்ரை பண்ணிடு. அப்புறம் ரசம் வச்சிரு, சரியா? செஞ்சிருவியா?
ஐயோ அடப்பாவி, உனக்கு ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுக்கலான்னு நினைச்சேன், இவ்வளோ பெரிய லிஸ்டா போடுறியே. சரிடி நிம்மி, பாவம் நீ செஞ்சு தராம வேற யாரடி செஞ்சு தர போறாங்க? சரி செஞ்சு தரேன்னு சொல்லிடு. ம் அவ்வளோதானே மேம், செஞ்சுட்டா போகுது. சரி நீ சீக்கிரம் போய் கடைக்கு போய் மட்டன் வாங்கிட்டு வந்துரு, நான் இருக்கிற சிக்கனை வச்சு குழம்பு வச்சிடுறேன். சரியா? நீ சீக்கிரம் வாங்கிட்டு ஓடு ஓடு.
அப்போ கண்டிப்பா செஞ்சிருவியாடி?
என்ன மேம் கேள்வி இது? எப்படி செய்யறேன்னு மட்டும் பாரு, கட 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 கடன்னு செஞ்சிடறேன். நீ போய் வாங்கிட்டு மட்டும் வா, ஓடு பார்க்கலாம்.
சரி நான் போறேன், நீங்க வா.
ஐயோ எதுக்கு இப்ப மறுபடியும் கூப்பிடுறாப்ல? ஐயோ மாம்ஸ் என்னையா நீனு, உன்கிட்ட எதையாவது சொல்லலாம்னு நினைச்சாலும் வேணான்னு எனக்கு இருக்கு. ஆனா நீ இப்படிலாம் பண்றத பார்த்தா உன்கிட்ட சொல்லிடணும்னு இருக்கே.
என்னடி பாக்குற? இங்க வா.
இல்ல மாம்ஸ், என்ன இப்பதானே எல்லாம் முடிச்சிட்டு போனீங்க, மறுபடியும் என்ன? மாம்ஸ் நீ சமைக்கிறதுக்கு மட்டும் எல்லாம் வாங்கிட்டு வாங்க, நான் சமைச்சு கொடுத்துட்றேன். ப்ளீஸ் போயே மாம்ஸ்.
நீ இப்ப பக்கத்துல வரியா இல்லையாடி?
ஐயோ என்ன கோவரப்படுறானே. மாம்ஸ் நான் பக்கத்துல வந்தே ஆகணுமா என்ன?
இப்ப நீ வரியா இல்ல நான் வரவாடி?
ஐயோ இல்ல மாம்ஸ், நானே வரேன். நானே வந்துட்டேன் மாம்ஸ். ஆனா ஒரு கண்டிஷன், எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ். எனக்கு கொஞ்சம்.
உனக்கு சொல்லு, என்ன உனக்கு
ஐயோ மாம்சே உன்கிட்ட சொல்லணும் தான் இருக்கு, ஆனா சொல்லத்துக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கே, என்ன பண்றது?
சொல்லுடி, உன்னதான் கேக்குறேன், உனக்கு என்ன?
எனக்கு ஒண்ணுமே இல்லையே. என்ன சும்மா எனக்கு என்ன சொன்ன, வேற ஒண்ணும் இல்ல மாம்ஸ். ஐயோ என்ன இது மறுபடியும் மாம்ஸ் இப்படி பண்றானே. மாம்ஸ் என்ன
ஏன்டி இப்படி பண்ற? எதுக்கு என்கிட்ட சொல்லல?
என்ன மாம்ஸ் என்ன கேக்குறீங்க? எனக்கு புரியலையே.
ஏண்டி உனக்கு அந்த மாதிரி இருக்குன்னு ஏன் என்கிட்ட சொல்லல? அப்போ நீ இன்னும் என்ன முழுசா ஏத்துக்கல அதானடி?
மாம்ஸ் உனக்கு யார் சொன்னா?
ம் எங்க அம்மா ஃபோன் பண்ணி சொல்றாங்க. ஏன்டி இப்படி இருக்க? அப்போ நீ என்ன முழுசா ஏத்துக்கலையாடி? ஏன்டி உனக்கு எதனால என்கிட்ட தானடி சொல்லணும்? அதுவும் இப்போ வீட்டில் யாருமே இல்லை, இந்த டைம்லயே நீ என்கிட்ட சொல்ல மாட்டேன்னா? ச்சே ஓடி.
மாம்ஸ் அப்படி இல்லை, நான் உன்னை ஏத்துக்கலலாம் இல்லை. எனக்கு
என்ன சொல்ல கூச்சமா இருந்தது சொல்ல போற அதானே? சரிடி, கூச்சமா இருந்ததாவே இருந்துட்டு போட்டோம். இவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி நான் உன்னை அவ்வளோ சீண்டிருக்கேன்ல, நீ எவ்வளோ வலியோட இருந்திருப்ப. நான் உன்னை வலியோட உன்னை இவ்வளோ சீண்டி இருக்கிறேன், அப்போ கூட வாய் திறக்கலன்னா எப்படி?
சே சே அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையா. எனக்கு பெருசாலாம் பெயின் இல்லை, சும்மாதான். நீ என்ன பண்ணுவ உனக்கு தெரியாதுல்ல.
ம் சரி, உனக்கு பெயின் இல்லை. இங்கே நான் வரதுக்கு முன்னாடி கிச்சனில் என்னமோ தேடிட்டு இருந்தியே, என்ன தேடிட்டு இருந்த?
அது அது வந்து எப்பவுமே எனக்கும் அனன்யாக்கும் இந்த மாதிரி பெயின் இருந்தால் அம்மா ஒரு கஷாய பவுடருன்னு ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதை கபோர்டில் வச்சுருக்கேன், எடுத்து நீ ரெடி பண்ணி குடிடின்னு சொன்னாங்க. அதான் தேடிட்டு இருந்தேன் மாம்ஸ்.
ஏன்டி இப்படி இருக்க? அவ்வளோ வலியோடவும் என்ன அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கிற. சரி அதாவது பரவாயில்லன்னு சொல்லலாம். இப்போ இவ்வளோ வலியோடவும் எனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டு சமைக்கிறேன்ற உன்னை என்னடி பொண்டாட்டி, ஏன்டி இப்படி இருக்க?
இல்லை மாம்ஸ், நீ எப்பயோ ஒரு டைம் தான் என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்ட சமைச்சு கொடுக்க சொல்லி, அதையும் செய்யலைன்னா எப்படி? அதனால தான் சரின்னு சொன்னேன்.
சரி, நீ இதை விடு. நீ இப்போ எதுவும் செய்ய வேணாம். நீ போயிட்டு பெட்ரூம்ல படுத்து ரெஸ்ட் எடு. நான் போய் உனக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கிட்டு வரேன், சரியா? நீ எந்த வேலையும் செய்ய வேணாம், போய் படு போ.
இல்லை மாம்ஸ், பரவாயில்ல.
அடி, நான் சொல்றேன்ல, மாமா என்ன சொல்றேனோ அதை கேளு. வா, நான் உன்னை ரூம்ல படுக்க வச்சுட்டு போறேன்.
ம் சரி மாம்ஸ். ஐயோ மாம்ஸ், தவறி உன் ரூமை கூட்டிகிட்டு வந்துட்டேன். என்னை இங்கேயே ஏன் கூட்டிகிட்டு வந்த? சரி சரி, நீ போயிட்டு வா, நான் என் ரூமில் போய் படுத்துக்கிறேன்.
அதெல்லாம் தவறி கூட்டிட்டு வரல, கரெக்டாக தான் கூட்டிட்டு வந்தேன். நீ இங்கேயே இரு, சரியா? இன்னைக்கும் நாளைக்கும் யாரும் வரமாட்டாங்கல்ல, நீ என் கூட இங்கேயே இரு. நம்படி, எதுவும் பண்ண மாட்டேன் இப்போ.
ம் சரி மாம்ஸ், நான் இங்கேயே இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
ம் சரிம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்னா நீ அது வரைக்கும் ஜாக்கிரதையா இரு. ம், நான் வெளியில கதவை பூட்டிட்டு போறேன், ஓகேவா? அப்புறம் வேற எதுனா வேணுமாடி உனக்கு? எல்லாம் இருக்கா?
அது மாம்ஸ் எனக்கு.
ம் சரிடி, வாங்கிட்டு வரேன், போதுமா?
ம் சரிங்க மாம்ஸ்.
சரி, ஜாக்கிரதையா இருந்துக்க, வந்துடுறேன்.
ம் சரி மாம்ஸ். ம் சாரி மாம்ஸ், உன்னை கொஞ்ச நேரத்தில் நான் தப்பாக நினச்சிட்டேன்யா. ஆனால் நான் உன்கிட்ட இது முன்னாடியே சொல்லியிருந்தா நீ முதல்லயே என்கிட்ட கரெக்டாக இருந்திருப்பல்ல, அப்போ இப்படி பண்ணியிருக்க மாட்டே தானே. ஆனாலும் நீ இப்படி நடந்துக்கிட்டது எனக்கு பிடிச்சிருக்கியா? லவ் யூடா புருஷா. இல்லை தெரியாம தான் கேட்குறேன், இது என்னையா மாம்ஸ் நீ இப்படி பண்ணுறது நியாயமா?
என்னடி இப்போ என்ன பண்ண உன்ன? எவ்வளோ சேஃப்டியாக பத்திரமா பார்த்துக்கிறேன்ல உன்ன.
ம் ஆமாம் ஆமாம், நல்லாவே தெரியுதே, எவ்வளவு பத்திரமா பார்த்துக்கிற. ஐயோ, என்னை இப்படி தூக்கி உன் மடியில் உட்கார வச்சுக்க சொன்னாங்களா? என்னை இறக்கி விடு, நான் பெட்லேயே உட்காந்துக்கிறேன்.
ம்ஹும், வேண்டாம் வேண்டாம், நீ இப்படியே இரு. இப்படி இருந்தால் தான் உனக்கு எந்த பெயினும் வராது. நான் பத்திரமா பார்த்துப்பேன்.
யோ மாம், இது உனக்கே அநியாயமா தெரியல?
ம்ஹும், தெரியல.
சரி, அது கூட போட்டோம். அது என்ன கை இடுப்புல தான் இருக்குமா? வேற எங்கேயும் கை வச்சுக்க மாட்டியா?
நான் வைப்பேன், நீ தப்பா நினைப்பிய, நான் என்ன பண்றது?
ஐயோ மாம்ஸ், நான் அதை கேட்கலையா, உன் கையை உன்கிட்டயே வச்சுக்க மாட்டியான்னு கேட்டேன். அது இடுப்புல தான் கொண்டு வந்து வைப்பியான்னு கேட்டேன்.
இங்கே பாருடி, என் இஷ்டம். என் பொண்டாட்டிக்கிட்ட நான் எப்படி வேணாலும் இருப்பேன். அது நீ ஏன்டி கேட்குறேன்? நான் என் பொண்டாட்டியை பத்திரமா பார்த்துக்கிறேன். அதெல்லாம் உனக்கு கேட்கறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருக்கணும், சரியா? சரி, உனக்கு நான் டிஃபன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. நானே ஊட்டி விடுறேன், சரியா? நீ சாப்பிட்டுட்டு அந்த அத்தை சொன்ன கஷாயத்தை ரெடி பண்ணியிருக்கேன், டேப்லெட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். எது வேணும்னு சொல்லு, அதை கொடுக்குறேன். சாப்பிட்டு நிம்மதியாக படுத்து தூங்கு, ஓகேவா? அதுவும் என் பக்கத்தில் தாண்டி படுக்கணும், வேறு எங்கேயும் போகக்கூடாது, பார்த்துக்க.
ஐயோ மாம்ஸ், இங்க பாரு, நீ பண்றதெல்லாம் ரொம்ப அல்சாட்டியமா இருக்கியா. நான் சொன்ன கேளு, ஒன்று நீ பெட்ல படு, நான் கீழே படுக்கிறேன். இல்லை நான் பெட்ல படுக்கிறேன், நீ கீழே படு. இது ரெண்டுத்துல எதனால நடக்கணும். நீ நினைக்கிற மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஒன்னால படுக்கக்கூடாது, தப்பு.
அதெல்லாம் தப்பு இல்லை, உன்னாலாம் படுக்கலாம். நீ இந்த மாதிரி டைமா இருக்கேன்னு பார்க்குறேன். இல்லை என்ன?
ம் பாத்தியா பாத்தியா, நீ மறுபடியும் இது மாதிரி பேசுற.
சாரிம்மா, தெரியாம சொல்லிட்டேன் சரியா? நீ மாமா என்ன சொல்றேனோ அதை நல்ல பிள்ளையா கேட்டுக்கணுமா. நீ மட்டும் கேட்கணும்னு வச்சுக்கேன், நான் உதட்ட பிடிச்சி கடிச்சு வச்சிருவேன்டி.
ஐயோ மாம்ஸ், என்னையா இப்படியெல்லாம் மிரட்டுற? நீ இந்த மாதிரிலாம் மிரட்டினா எனக்கு பயமா இருக்கு பாத்துக்க.
எதுக்கடி பயப்படுறேன்? நான் தாண்டி உன்னை பார்த்துக்கணும். நான் இப்படியும் உன்னை பார்த்துக்கிறேன்டி. இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே உன்னை பார்த்துப்பேன் சரியா? என்னடா கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கதான் இவனுங்கெல்லாம் இப்படி இருப்பானுங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே மாறிடுவானுங்க அப்படின்னு என்ன நீ தப்பா நினைச்சிடாத சரியா? கல்யாணத்துக்கு முன்னாடியும் இந்த அருண் இப்படி தான் இருப்பான், கல்யாணத்துக்கு அப்புறமும் இந்த அருண் இப்படி தான் இருப்பான்.
ம் ஆனாலும் நான் ரொம்ப கொடுத்து வச்சாதாயா மாம்ஸ்.
ஏன்டி அப்படி சொல்ற? நீ மட்டும் இல்லடி, நானும் தான். இப்படி ஒரு அழகு பொண்டாட்டி எனக்கு கிடைக்க நானும் கொடுத்து வச்சிருக்கணும்லடி.
ம் ரெண்டு பேருமே அப்போ கொடுத்து வச்சிருக்கோம். லவ் யூடா மாமா.
ஐயோ, இப்போ என்ன பார்த்து இந்த மாதிரிலாம் பேசுறியடி? மாமாவால எதுவுமே பண்ண முடியலையே.
ம் கிஸ் பண்ணலாம், கிஸ் பண்ண ஒன்றும் தப்பு இல்லை.
என்னென்ன என்னடி சொன்ன இப்ப?
ம் ம் ஒன்றும் சொல்லலையே, சும்மா ஏதோ நானே புலம்பிட்டு இருந்தேன். எதுவும் சொல்லலாம் மாம்ஸ்.
இல்லடி பொண்டாட்டி, இப்போ நீ ஏதோ சொன்ன, கிஸ் பண்ணலாம் கிஸ் பண்ணா தப்பு இல்லைன்னு சொன்னதானே?
அதான் புரியுது இல்லடா மரமண்டை, மறுபடியும் வர சொல்லுவாங்களா என்ன?
நீ மறுபடியெல்லாம் சொல்ல வேணாம், நீ ஒரு வாட்டி சொன்னாலே போதும்டி என் பொண்டாட்டி. அடி பொண்டாட்டி,
ஐயோ மாம்ஸ், நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்யா.
சொல்லுடி பொண்டாட்டி. என்னடி மாமா கிட்ட எது வந்தாலும் சொல்லு. ஏய் என்ன என்னடி பண்ற?
ம் லவ் யூடா மாம்ஸ், நான் உன்னை ரொம்ப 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 லவ் பண்ணுறேன்.
தினம் தினம் உன்னை நினைக்கிறேன், குறும்பென உடல் இழைக்கிறேன், உயிர் கொண்டு வரும் பதுமையே, உன்னை விட இல்லை புதுமையே. உன் புகழ் வையமும் சொல்ல சிற்றன்ன வாசலில்.
என்னடி என்ன நீயே இப்படி?
ம் ம் உன்னை அந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன் மாம்ஸ்.
ம் ஓகே ஓகே. ஆனா சரி போ, கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் சேர்த்து வட்டியை முதலும் கொடுத்துட்றேன்டி என் பொண்டாட்டி.
ம் சரி சரி மாம்ஸ், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, போய் படுக்கணும். படுக்கலாமா?
ம் கண்டிப்பாடி, நீ என் நெஞ்சு மேலேயே படுத்துக்கோ, நான் உன்னை தட்டி தூங்க வைக்கிறேன் சரியா?
ம் எல்லாம் சரிதான். இன்னைக்கு ஒரு நாள் எல்லாம் கிடைக்கும். நான் நாளைக்கும் ஆசைப்படுவேன், அப்புறம் டெய்லியும் ஆசைப்படுவேன், கிடைக்காதே. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கிடைச்சா எப்படி இருக்கும் நீ ஏன் சொல்லு.
அடி இப்பவும் சொல்லுடி, நாளைக்கு எங்க அம்மா எங்க அப்பா கிட்ட பேசி நாளன்னைக்கு கல்யாணத்தை வச்சிடுறேன்.
ம் நீ செஞ்சாலும் செய்வையா? நீ யாரு? செம்ம கேடியாச்சு.
ஏய் என்னடி சொன்ன?
ம் நான் ஒன்றும் சொல்லலையே.
ஏய், இப்ப சொன்னல அதை மறுபடியும் சொல்லுடி ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, மறுபடியும் சொல்லு ப்ளீஸ்.
யோ மேம், உன்னை போடான்னு திட்டுறேன், உனக்கு சொரணையே இல்லையா?
ம் அதெல்லாம் இல்லை, மறுபடியும் சொல்லு. அது கூட அருண் போடான்னு சொல்லு.
ஐயோ யோ மேம், நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், நீ போ.
பாருடி, இப்ப நீ அப்படி சொல்லல, நீ கொடுத்துட்ட நான் வாங்கிட்டேன், இப்ப நான் கொடுத்துருவேன் பாத்துக்க. எப்படி வசதி கொடுக்கவா இல்ல நீ சொல்றியா?
ம் நானே சொல்கிறேன்.
ம் சொல்லு சொல்லு, சத்தமாக சொல்லணும், என் காதுல விழுற மாதிரி சொல்லணும்.
ஐயோ, இது என்னையா ஆசை? உன் பேரை சொல்லி போடான்னு சொல்ல சொல்கிறது இதெல்லாம் ஒரு ஆசையாயா? அதை வேற எனக்கு சந்தோஷமா கேட்குறேன்.
சொல்லுடி, எனக்கு ஆசையா இருக்குல்ல, நீ சொல்லு. இது கூட எனக்கு ஒரு ஆசை தான். அதுவும் உன் வாயால என் பேரை சொல்லி போடான்னு சொல்லும்போது நல்லா இருக்கும். நீ சொல்லு.
ஐயோ மாம்ஸ், என்னையா இப்படி ஆயிட்டேன்?
சொல்லுடி.
ம், சொல்லி தொலைறேன்.
ஆ, என் காதுலயே விழல, ஒழுங்கா சொல்லுடி.
ம், சொல்கிறேன். டேய் அருண் மாமா போடா.
லவ் யூடி பொண்டாட்டி.
அவன் சிற்பிகள் அன்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று பெண்ணென வந்தது இன்று சிலையே, உந்தன் அழகுக்கில்லை ஈடு.
ம் சரி சரி போதும் மாம்ஸ், டைம் ஆகுது, படுக்கலாம். ஆமாம், அத்தை இல்லை மாமா இல்லை அம்மா அப்பா யாராவது கால் பண்ணாங்களா உங்களுக்கு?
ம் ஆமாண்டி, அம்மா தான் கால் பண்ணாங்க. ஏன் என்ன?
இல்லை மாம்ஸ், திடீர்னு கோவிலுக்கு போயிருக்காங்கல்ல, என்னன்னு தெரியல, திடீர்னு பிளான் போட்டு போயிருக்காங்களே, அதான் என்னன்னு யோசிக்கிறேன்.
ம் ஆமாடி, நான் கூட யோசிச்சேன் என்ன திடீர்னு போயிருக்காங்களேன்னுட்டு. எதுனா வேண்டுதல் அந்த மாதிரி எதுனா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை மாம்ஸ், வேண்டுதல் எதனா இருந்தால் எங்கள் எங்கள் அம்மா எப்பவுமே புலம்பிட்டே இருப்பாங்களே, இதை நான் செய்யணும், இதை நான் செய்யணும், இதை நான் செய்யணும்னுட்டு. அந்த மாதிரி வேண்டுதல் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இவங்க வேற ஏதோ ரீசனுக்காக போயிருக்காங்கன்னு தோணுது மாம்ஸ். ச்சே, நான் ரீசன் கேட்காம விட்டுட்டேன்.
சரி விடுடி, கார்த்திகா அரவிந்த் எல்லாம் அங்கே தானே இருக்காங்க, அப்புறமா கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேவா?
ம் ஓகே மாம்ஸ். ஆமாம், அருண் மாமா விஷயத்தை எப்போ பேச போறீங்க அத்தை மாமா கிட்ட?
எப்போ வேணாலும் பேச நாங்கள் ரெடியாக தாண்டி இருக்கோம். ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்கு, அது உனக்கு என்னன்னு தெரியுமா?
என்ன மாம்ஸ், என்ன சொல்றீங்க? என்ன சிக்கல்?
ம் அரவிந்த் என் தம்பி. என் தம்பிக்கு முன்னாடி எனக்கு தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணலாம்? கல்யாணம் பண்ணிடலாமா?
ஆ இல்லை இல்லை இல்லை, நீங்கள் பெரிய மாம்ஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் தம்பிக்கு பண்ணட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க.
ம் அப்படிதான் சொல்லணும்னு இருக்கேன். அம்மா அப்பா ஒத்துப்பாங்களான்னு தெரியல, பார்ப்போம். நீ கூட மனசு வச்சா நானே கூட முதல்ல கல்யாணம் பண்ணிடலாம் பார்த்துக்க.
ஐயோ என்னையா, எதனா பொண்ணு பார்த்து வச்சிருக்கியா நீ முதல்ல கல்யாணம் பண்றதுக்கு?
ம் ஆமா ஆமா, அவ்வளோதான். தூக்கி முடியல வச்சுக்கிட்டு இப்போ கொஞ்சிக்கிட்டு இருக்கேன்டி.
ஐயோ மாம்ஸ், நீ பேசு அத்தை மாமா கிட்ட. ஃபர்ஸ்ட் அரவிந்த் மாமா கல்யாணம் ஆகட்டும்னு, நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம்யா. ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ண.
என்னடி இப்படி சொல்லிட்டா? உனக்காக வெயிட் பண்ணாம வேற யாருக்காக வெயிட் பண்ண போற சொல்லு? உனக்காக தாண்டி காத்துக்கிட்டு இருக்கேன். நீ சீக்கிரம் படிப்ப முடி, முடிச்ச கையோட தோழியை கட்டி கூட கூட்டிட்டு போயிடணும் இல்லையான்னு பாரு.
ம் அது சரி சரி மேம்.
அடடா, என்ன மேடம் ஒரே லவ் மூட்ல இருக்கீங்க போல இருக்கேன். நீங்களே கேட்காத போது எல்லாமே தரீங்க, அப்புறம் I love you சொல்றீங்க, உம்மான்றீங்க, என்னன்னு ஒன்றும் புரியலையே. இது மற்ற நேரத்தில் கொடுத்தீங்கன்னா ஐயோ இந்த அருணை இப்படியா பாப்ப, இந்நேரம் உங்களை பாஞ்சிட்டு இருப்பேன்டி.
அதான் தெரியுமே, மற்ற டைம்ல சொன்னா என் அருண் மாமா இப்படி இருக்க மாட்டாரே, இந்நேரம் என் மேலே பாஞ்சிட்டு இருப்பீங்கன்னு தெரியும். அதனால தான் இந்த டைம்ல சொல்கிறேன். இப்போதான் அடக்கமாக இருப்பீங்கல்ல.
ம் ரொம்ப கேடிடி நீனு.
கிட்ட நெருங்குனா உனக்கு ஒரு பட்டம்.
கொடுக்கிற இருக்கு, திருடி தின்ன அரிசி அதிகம் தெரியாதா உனக்கு?
என்னங்கம்மா, பூஜை நல்லபடியா சிறப்பா பண்ணிட்டேன், சந்தோஷமா?
ம் ஆமா சாமி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா சிறப்பா பண்ணி கொடுத்ததுக்கு, வந்ததுக்கு எல்லாம் மன திருப்தியா இருக்கு.
ம் சரிங்கம்மா, அப்போ நான் கிளம்பட்டுமா?
இருங்க சாமி, என்ன மறந்துட்டீங்களா? நான் இன்னொரு விஷயமே கேட்டிருந்தேனே.
அட ஆமாம்மா, நீங்க கேட்டிருந்தீங்கல்ல, அது ஒண்ணும் இல்லம்மா. இன்னொரு குடும்பத்தை பார்த்து அந்த பூஜையை முடிச்சு வச்சுட்டு வந்தேன்னா அதெல்லாம் மறந்துட்டேன். சரி சரி, நம்ம பேசி இது பண்ணிடலாம். நீங்க நிச்சயத்துக்கு நாள் குறிக்க சொல்லியிருந்தீங்கல்ல, சரிம்மா, நம்ம நிச்சயத்துக்கு நாளை குறிச்சிடுவோம். பொண்ணு மாப்பிள்ள வந்திருக்காங்களா? நிச்சயமா? என்னடி, யாருக்கு நிச்சயம்?
அதான் தெரியல மாமா, நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், யாருக்குன்னு தெரியலையே. அதுவும் எங்க அம்மா சொல்றாங்க. ம் ஆமாங்க, இந்த பொண்ணு மாப்பிளையும் வந்திருக்காங்க தான். இப்போதைக்கு இவங்க வந்திருக்காங்க.
இவங்க தானா அந்த ரெண்டு ஜோடி? பரவாயில்லையே, மாப்பிள்ள பொண்ணு பொருத்தம் நல்லா இருக்கு. ரெண்டு ஜோடியும் பார்க்க நல்லா அம்சமா இருக்கே.
அச்சச்சோ ஐயரே, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. பொண்ணு மாப்பிளையும் ஒன்னா வரல, பாத்துக்கங்க.
என்னம்மா என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே.
அது ஒண்ணும் இல்ல ஐயரே, எங்க எங்க ரெண்டு பொண்ணுங்களுக்கும் இந்த பக்கத்துல இருக்காங்க பாருங்க என் அண்ணி, இவங்களோட ரெண்டு பையனுங்களுக்கும் தான் கல்யாணம் பேசி முடிச்சிருக்கோம். என்ன மாமா, அம்மா என்னமோ சொல்றாங்க?
என்ன சொல்றாங்கன்னா என்ன, நீ தானடி உங்க வீட்டுல இருக்க, இது கூட உனக்கு தெரியலையா?
என்னங்க அரவிந்த், என்ன நடக்குதுங்க?
அதான் ரித்து, எனக்கும் தெரியல. எங்க அம்மா கூட எதுவும் சொல்லலையே. சரி இரு, சரிடி பொண்டாட்டி, நீ பயப்படாத, இரு, என்ன பேசுறாங்கன்னு பாப்போம். உங்க ரெண்டு பொண்ணுங்களுக்கும் இவங்க ரெண்டு பையனுங்களுக்கும் கல்யாணம். மூத்தவங்களுக்கு மூத்தவங்க, இளையவளுக்கு இளையவங்க, அதானம்மா?
ஆ இல்ல இல்ல சாமி, அப்படியும் இல்ல. அதாவது எங்க வீட்டு மூத்த பொண்ணுக்கு இவங்க வீட்டு இளைய பையனையும், எங்க வீட்டு இளைய பொண்ணுக்கு இவங்க வீட்டு மூத்த பையனையும் பேசியிருக்கோம் சாமி.
சரிங்கம்மா, நீங்க பேரை சொல்லிடுங்க. நம்ம பேர் எழுதி பேர் பொருத்தத்தை பார்த்துட்டு அப்புறம் என்ன ஏதுன்னு நாளை குறிச்சு கொடுத்துட்றேன், சரிங்களா?
ம் ஆமா சாமி, அதுதான் சரிப்பட்டு வரும். நான் பேர் சொல்றேன், எழுதிக்கோங்க. அருண், அனன்யா, அரவிந்த், நிம்மி.
அத்தை, ஒவ்வொரு நிமிஷம் அத்தை.
சொல்லி அரவிந்த், என்னையா?
அம்மா, என்னம்மா நடக்குதுங்க?
என்னடா அரவிந்த், உங்க இஷ்டத்துக்கு தானே நடக்குது. உங்க நீங்க யார் யாரும் இஷ்டப்பட்டீங்களோ அவங்கள தான் உங்களுக்கு பேசியிருக்கோம்.